காவேரி வந்து விஜய் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் விஜய் கிட்ட, எங்க உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், மாமி கிட்ட போயிட்டு உங்களுக்கு பொண்ணு பாருங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னதும் விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு காவேரி, உன்னை விட்டால் எனக்கு யாரும் பொண்டாட்டி கிடையாது, நான் சும்மா அப்படி பேசினேன்.
ந
சரி சரிங்க, நீங்கள் வேற மாமி கிட்ட இப்படி பேசுனீங்களா, எனக்கு உங்ககிட்ட கேள்வி கேட்காம எனக்கு தூக்கமே வராது, அதனால எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் உங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். மாமா வேற காஞ்சிபுரம் போயிட்டு பாட்டிக்கும் அம்மாவுக்கும் புடவை புதுசாக எடுத்துட்டு வந்தாங்க, சூப்பராக இருந்துச்சுங்க.
ஏ
ஏன் காவேரி, உனக்கு புது புடவை வேணும்னா சொல்லு காவேரி, நான் வாங்கி தரேன். உனக்கு புடவை கட்டினா ரொம்பவே அழகா இருக்கும், எனக்காக இன்னைக்கு ஒரே ஒரு நாள் புடவை கட்டிட்டு வரியா, நான் போயிட்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து கடைக்கு கிளம்பிடுறாங்க.
விஜய்
விஜய் வந்து கடைக்குள்ள போனதுக்கு அப்புறம் குமரன் நிக்கிறத பார்த்துட்டு, இது என்ன இவங்க இங்க நிக்கிறாங்க, ஒருவேளை இவங்களும் கங்காவுக்காக புடவை எடுக்க வந்திருப்பாங்களோ, நம்ம தான் தெரியாதனமா இங்க வந்துட்டோமோ.
கு
குமரன் வந்து விஜய் பார்த்துட்டு, விஜய் ஒரு நிமிஷம் நில்லுங்க, எதுக்காக இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு விஜய் இருந்துகிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, என் பொண்டாட்டிக்கு புடவை எடுத்துட்டு போலான்ட்டு தான் வந்தேன்.
குமரன்
குமரன் இதை கேட்டதும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இவர் இன்னும் திருந்தவே இல்லையா, இவர் இன்னும் இப்படியே தான் இருக்கிறாரா, பேசாம காவேரியும் விஜயும் சேர்த்து வச்சாதான் என்ன, நம்ம தான் விஜய் கிட்ட பேசி பார்ப்போம், அதே மாதிரி அத்தைக்கிட்டையும் பேசினா எப்படியாவது ஒத்துக்குவாங்களா என்னங்கிறது நம்ம முயற்சி பண்ணுவோம்.
விஜய்
விஜய் வந்து காவேரிக்காக ஒரு புடவை சூப்பரா செலக்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு போனதும் காவேரிட்ட கொடுத்துட்டு இதை கட்டிட்டு வா எனக்காக அப்படின்னு சொல்லிடுறாங்க. காவேரி புடவை கட்டினா சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க.
ச.
சனிக்கிழமை நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ண ஹிந்துஸ்தான், ராஜ்குமார், சங்கீதா ஸ்ரீதர் அனைவருக்கும் மிக்க நன்றி. இதே மாதிரி நீங்களும் இடம் பெறணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.